இதுக்கப்புறம் அவங்க வெளில போயிட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு அங்க இருக்கிற விண்டோஸ் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுவா. க்ளோஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவா. அந்த மீட்டிங் என்ன சொல்லுவா அப்படின்னா, ஓகே நம்ம 5 பேர் தான் தெளிவா இருக்கிறோம், இங்க என்ன நடந்ததுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், இதை நம்ம எப்படியாவது மாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அந்த ஜாலியா இருக்கிறவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நம்ம ஏன் மாத்தணும், எல்லாமே ரொம்ப ஜாலியா இருக்குது, எல்லாரும் ரொம்ப சகஜமா இருக்காங்க, எந்த சண்டை சச்சரவுகள் எதுவுமே இல்ல, ரொம்ப ஜாலியா ஸ்மூத்தா போகுது அப்படின்னு சொல்லுவான். இங்க நடக்கிறதெல்லாம் பாத்தி நீ அப்படி நினைக்காத, இது வந்து ரொம்ப சீரியஸான மேட்டர், இதை நம்ம வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருப்பா. அதுக்கு அந்த இந்தியன் என்ன சொல்லுவா அப்படின்னா, போன தடவை நீ கோவப்பட்டதுனால தானே அந்த உலகம் ஃபுல்லா ஜாம் ஆச்சு, அது உன்னால தானே ஆச்சு அப்படின்னு கேட்பா. ஆமா, இதுக்கு அவ என்ன சொல்லுவானா, ஆமா அது என்னால தான் ஆச்சு அப்படின்னு சொல்லுவா. நீ கோவப்பட்ட டைம்ல எங்க தாத்தா வந்து ஒரு வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு, அவர் அப்படியே ஜாம் ஆயிட்டாரு, பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவா. அது அந்த ஹீரோயின் சொல்லுவா, ஓ சாரி நான் வேணுக்குன்னு பண்ணல, உங்க தாத்தா இப்ப நல்லா தானே இருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு இவ சொல்லுவா. அது அந்த ஹீரோயின் வந்து நான் இன்டென்ஷனலா பண்ணல, திருப்பி அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லுவா. ஆனா அந்த இந்தியன் இவ மேல ரொம்ப கோவமா தான் இருப்பா. அவ டென்ஷன் ஆயிருவா. அவ டென்ஷன் ஆன ஹீரோயின் என்ன சொல்லுவா அப்படின்னா, சரி பாருங்க நீங்களே பாருங்க இப்ப யார் டென்ஷன் ஆகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவா. இதுக்கப்புறம் அந்த ஜாலியா இருக்கிறவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, அவன் சைடு இருக்க நியாயம், அவன் என்ஜாய் பண்றது எல்லாத்தையுமே ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து பேசிட்டு இருப்பான். பேசிட்டு இருக்கும்போது அனிமல்ஸ், வைல்ட் அனிமல்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஜூவெல்லாம் திறந்து விட்டாங்க, எல்லாமே வெளியில வந்துருச்சு, சோ எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா போகுது, இதை ஏன் நீ மாத்தணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லுவா. ஆனா அந்த ஹீரோயின் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி எல்லாரையுமே எப்படியாவது இந்த மேட்டரோட சீரியஸ்னஸ் புரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காகவே பேசுவா. அதுக்கு அந்த பக்கத்துல இருக்க ஒரு சின்ன பொண்ணு போயிட்டு நீ சொல்லு, உன் ஃபேமிலியை நீ திருப்பி பழையபடி கொண்டு வரணுமா வேணாமா, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பா. அதுக்கு அந்த பொண்ணுகிட்ட இருந்து எப்படியாவது அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி இவளையும் கூட்டாளியா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ட்ரை பண்ணுவா. அதுக்குள்ளேயும் இந்த இந்தியன் குறுக்கால பாஞ்சு, நீ வந்து ஏன் இப்படி பேசுற, நீ பேசுறது எல்லாமே கரெக்டா, நீ கரெக்டா பேசுறேன்னு எங்களுக்கு எப்படி தெரியும், நீ சொல்றதெல்லாம் நாங்க ஏன் முதல்ல கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மீட்டிங்கே ஒன்னும் இல்லாம ஆக்கி விட்டுருவாங்க. நடுவுல அந்த ஜாலியா இருக்க என்ன சொல்லுவான் அப்படின்னா, ரொம்ப பசிக்குது, நம்ம லஞ்ச் சாப்பிட்டு இதை நம்ம பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே ஹீரோயின் அப்செட் ஆயிருவா. இதுக்கப்புறம் ஃபிளைட் விட்டு வெளியில வருவான். வெளியில வந்துட்டு அங்க இருக்கவங்க எல்லார்ட்டையும் நாங்க ஒரு லஞ்ச் சாப்பிடலாம்னு ஆசைப்படுறோம், அதை பிரம்மாண்டமா ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு இடத்துல லஞ்ச் செட்டப் பண்ணிருப்பாங்க. இந்த ஜாலியா இருக்கிறவங்க மட்டும் தான் ஜாலியா இருப்பான், மித்த எல்லாருமே அப்செட்டா இருப்பாங்க. ஹீரோயின் ரொம்ப அப்செட்டா இருப்பா. ஹீரோயினுக்கு என்ன டவுட் வரும்னா, ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுத்து நம்மளே உங்களை மாதிரி மாத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து தான் சாப்பிடுவா. இதுக்கப்புறம் அந்த ஜாலியா இருக்கவன் என்ன கேட்பான் அப்படின்னா, ஏன் நான்வெஜ்ஜே இல்ல, நான் வந்து சிக்கன் தானே கேட்டேன், ஏன் சிக்கன் இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நாங்க எந்த கிரியேச்சர்ஸுமே உலகத்துல கொல்றது இல்ல, சோ அதனால நாங்க வந்து நான்வெஜ் சமைக்கிறது இல்ல, வெஜிடேரியன் மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவா. இதுக்கப்புறம் அங்க இருக்க டிஷ்ஷஸ் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் அந்த ஹீரோயினுக்கு ஒரு டவுட் வரும். அந்த ஹீரோயின் என்ன கேட்பா அப்படின்னா, சரி இந்த மாதிரி டிரான்சிஷன் நடக்கிற டைம்ல, அதாவது நீங்க எல்லாரும் இப்படி மாறுனீங்களே, மாறும்போது எத்தனை பேர் செத்தாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கிராஸ் கொஸ்டின் கேட்பா. கிராஸ் கொஸ்டின் கேட்டதுக்கு அவ ரொம்ப திணற ஆரம்பிச்சிருவா. இல்ல நாங்க அது வேணுக்குன்னு பண்ணல, அது நாங்க மாறும்போது அந்த மாதிரி ஆச்சு, சரி என்ன அதெல்லாம் கேட்கல, எத்தனை பேரை கொன்னீங்க, எத்தனை பேர் செத்தாங்க அதை மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு 11 மில்லியன் பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு இவ சொல்லுவா. அவர் கில்ட்டோட சொல்லுவா. உடனே ஹீரோயின் வந்து என்ன சொல்லுவா அப்படின்னா, பாருங்க 11 மில்லியன் பேரை கொண்டிருக்கா, ஆனா வந்து கிரியேச்சர்ஸை கொல்ல மாட்டேங்கிறா, இது எவ்வளவு பெரிய ஹைப்போக்ரசி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இதுக்கப்புறம் அவ ஃபுல்லா ஹீரோயின் பயங்கரமா குடிக்க ஆரம்பிச்சிருவா. இந்த கேப்ல அந்த ஜாலியா இருக்கிறவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் ஒரு மீன் பிடிச்சாலும் ஒரு சிக்கனை கட் பண்ணி கொடுத்தாலும் நீங்க அதை சமைப்பீங்களா, நான் பண்ணலாம்ல அதை ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்பான். நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி அதை சமைப்பீங்களா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் சமைப்போம் நாங்க தான் எங்க கையால கொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட அந்த ஹீரோயின் டென்ஷன் ஆயிட்டு, நீங்க 4 பேர் நீங்க வாழ்க்கையிலே பார்க்காத இது எல்லாத்தையுமே நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க, இதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு சுத்தமா புரியல, போய் சாவுங்க அப்படிங்கிற மாதிரி செம்ம டென்ஷன்ல நடந்து போவா.